நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இதுதான் அந்த பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் மேட்டுக்கடைங்க. மேட்டுக்கடையிலேருந்து பொன்னாவரம் போகிற ரோட்டு மேலேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக அரை ஏக்கராங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இந்த பூமியை தெரியுது பாருங்க. பாருங்க, இதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் வருங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுக எல்லாமே இருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. இந்த லேண்ட் வந்து உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு சின்ன குடோன் மாதிரி கட்டுறதுக்கு எல்லாருக்குமே வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. பஸ் ரூட் மேலேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, பக்கத்தில் செக் டேம் இருக்குதுங்க. ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. உங்களுக்கு வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமாக வருங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் வருங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை ஏக்கராக்கு ஒரு 120 130 அடி வருங்க. ஸ்கொயரான பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா அரை ஏக்கராவும் சேர்ந்து 26 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் பூமி கிடையவே கிடையாதுங்க. ஸ்மால் பட்ஜெட்டுங்க. அது ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்கள், பூமி வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. ஒரே மட்டமான பூமி. பேப்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான பேப்பர்ஸுங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க. அந்த லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரம் பார்டருங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோளக்காடுங்க. அந்த சைடு அந்த வீடுங்க. இதில் வந்து ரோடுங்க. செம்ம சதுரமாக வருங்க ஸ்கொயராக. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.